லாக்டவுன் காலத்துல பாருங்க, விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அடைக்கப்பட்ட கதவு, திறந்தா வெளியே ஆளே கிடையாது. முத்திரை போட்டா உங்களுக்கு எண்ணி அளந்து கொடுப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால பத்மோ என்ற ஒரு தீவுல இருந்த ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தேவ மனிதனிடத்திலே கர்த்தர் இந்த காரியத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார். ஒரு பொருளை அந்த நாட்களை விற்பதற்கும் கொள்வதற்கும் ரெண்டு முறைகளை பயன்படுத்தினாங்க. ஒண்ணு பேரு பார்ட்டர் சிஸ்டம் என்று, ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை விலைக்கு வாங்குவது, இந்த பொருளுக்கு அந்த பொருள். கொஞ்ச காலத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா பழைய துணிக்கு எவர் சொல்ல ஒரு பாத்திரம் கொடுப்பான், ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க. அது பேர் தான் பார்ட்டர் சிஸ்டம், பண்டமாற்று முறை என்று தமிழ்ல சொல்லுவாங்க. இரண்டாவது ஒரு சிஸ்டம் வந்தது, அதுவும் அப்ப புழக்கத்தில் இருந்தது, பணம். பணத்தை அச்சடித்து பணத்தின் மூலம் வர்த்தகம் பண்ணினார்கள். அந்த நாட்கள் அவர் சொல்றாரு, இனி ஒரு காலம் வரும், அது கடைசி காலம். அந்த கடைசி காலத்துல வர்த்தகம் என்பது ஒரு முத்திரையின் வழியாக நடத்தப்படும். யாராவது சிந்திக்க முடியுமாங்க? ஒரு எம்பளம் ஒரு முத்திரையின் வழியா ஒரு வியாபாரம் நடத்த முடியும் என்றால் யாராவது சிந்திக்க முடியுமா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால. இன்னைக்கு என்ன நடக்குது பாருங்கள். ஒரு சின்ன கியூஆர் கோடு வைத்திருக்கிறீங்க, ஒரு டீ கடைக்கு போறீங்க, டீ குடிக்கிறீங்க, சில்லறை இல்லைன்னு சொல்றீங்க, அவன் ஒரு முத்திரையை தூக்கி வைக்கிறான், முத்திரையை ஸ்கேன் பண்ணுகிறீர்கள், உங்கள் பணம் அங்கே போய் விடுகிறது. கார்ல போறீங்க, வேகமாய் போகிறீர்கள், டோல்கேட் போடுகிறான், உங்க கார்ல ஒரு முத்திரை ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கீங்க, அந்த முத்திரையில உங்களுடைய வங்கி கணக்கு இருக்குது, அதை ஸ்கேன் பண்ணுது, உங்க பணத்தை இது எடுத்துக்கொள்ளுகிறது. வெறும் கையை வீசிக்கொண்டு போகிறீர்கள் கடை தெருவுக்கு, ஒரு முத்திரை இருக்குது, அந்த முத்திரையை ஸ்கேன் பண்றீங்க, உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் போய் விடுகிறது. முத்திரையின் மூலம் வியாபாரம் பண்ண முடியும் என்ற சிந்தனை பத்மத்தீவுல நாடு கடத்தப்பட்ட ஒரு வயதான பெரியவருக்கு எப்படி ஐயா தோன்றும்? ஆட்டோல கூட வச்சிருக்கிறானே, தெருவுல விற்கிறவர் கூட, காய்கறி விற்கிறவர் கூட எடுத்து வச்சிடறாரே. முத்திரையின் வழியாக ஒரு பொருள் விற்கிறோம், ஒரு பொருள் வாங்குகிறோம், பணத்தை போடுகிறோம், பணத்தை எடுக்கிறோம், பணமே இல்லாமல் வர்த்தகம் பண்ணுகிறோம். இது யதார்த்தமாய் நடந்த ஒன்றல்ல, திட்டமிட்டு நடத்தப்படுகிற ஒரு சதிவலை. இனி கொஞ்சம் கொஞ்சமா காசை ஒழிச்சிருவாங்க, டிஜிட்டல் முறை என்று கொண்டு வருவார்கள், முத்திரைகளை மையப்படுத்துவாங்க. ஜனங்கள் எல்லாம் இதை வாங்கினால்தான், கட்டுப்படுத்தப்பட்டால் தான் நீங்கள் ஒரு பொருளை வாங்க முடியும். ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தா அந்த முத்திரைக்குள்ளதான் உன் சம்பளத்தை கொடுப்பான். நீங்கள் ஒரு பொருளை செலவழிக்க வேண்டுமானால் இந்த முத்திரை வழியாய்த்தான் செலவழிக்க முடியும். பையிலிருந்து கரன்சி இனிமேல் எடுக்க முடியாது. இப்பவே நம்ம கையில கரன்சி கிடையாது. கார்டு சிஸ்டம் வந்தது, முத்திரை வந்தது. இதை அன்றே வேதம் சொல்லி இருக்கிறது. ஆகவேதான் வேதம் வேதம் தான் என்று சொல்லுகிறோம். வேதத்தின் வசனங்கள் சத்தியம், சமூலமும் சத்தியம் என்று சொல்லுகிறோம். விளையாட்டுக்கு சொல்லப்பட்டதல்ல இது. வேதத்துல சொல்லப்பட்ட ஒவ்வொன்றும் நம் கண்கள் காண நிறைவேறி வருகிறதை பார்க்கிறோம்.